அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று உபதேசங்கள் அப்படிங்கிற தலைப்பில் பெரிவா சொன்ன சில உபதேசங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த இந்த இதில் இன்றைக்கி ஒன்று படித்தேன். பெரிவாளுடைய உபதேசங்களை கேட்டு முக்கூர் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாச்சாரியார்னு இருந்தார் இல்லையா, இந்த அஷ்டலக்ஷ்மி கோயிலெலாம் கூட கட்டியிருக்கார். அவர் வந்து ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார், குறையொன்றும் இல்லை அப்படின்னு. அந்த புஸ்தகத்தில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, பெரிவாளுடைய ஒரு உபதேசங்கள், பெரிவாள்கிட்ட அடிக்கடி உட்காந்து பேசினதில் சில ஒரு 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 தலைப்பை பற்றி எழுதியிருக்கார். அதில் என்னென்னா, முதியோர்கள் நம்மளுடைய பெற்றவர்கள், அவர்களை கடைசி காலத்தில் பார்த்துக்காமல் விடுறது, இல்லை முதியோர் இல்லத்தில் விடுறது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு, பாவம் அப்படிங்கிறார். அதே மாதிரி இப்போ ஒரு ஆற்றுல ஒருத்தர் போயிட்டார், அப்பாவோ அம்மாவோ யாரோ, ஒரு உடம்பு ரொம்ப கிடக்காம போகிறாருன்னு வச்சுக்கோ. உடனே அந்த பிள்ளை மாட்டுப்பண்ண எல்லாருமே என்ன சொல்கிறா, ஆஹா ரொம்ப சிரம சிரமம் கொடுக்காம போயிட்டார், இவரை மாதிரி வருமா அப்படின்னு சொல்கிறா. அப்படி சொல்லக்கூடாது. சாஸ்திர பிரகாரம் பிரகாரம் பிள்ளை மாட்டு பொண்ணு யாருமே அவள்லாம் குழந்தைகள்லாம் சொல்லக்கூடாது. அப்படி சிரமம் கொடுக்காம போயிட்டா சிரமம் கொடுக்காம போயிட்டான்னு சொல்லவே கூடாது. அனாயாசான அனாயாசேன மரணம்னு அந்த போன வாளுக்கு வேணா சொல்லியிருக்கு, ஆனால் இருக்கிற வாழ் அப்படி அதை சொல்லக்கூடாதுங்கிறான். என்ன நினைக்கணுமா, பெற்றோர்கள் போனால் குழந்தைகள் ஐயோ இன்னும் ஒரு மாதம் சிருஷ்ட பண்ணுறதுக்கு நமக்கு கொடுப்பனை இல்லையே, இன்னும் ஒரு மாதம் இருந்தால் செஞ்சுருக்கலாமே அப்படின்னு நினைக்கணுமா. அதுதான் சாஸ்திரம். சிரமப்படாமல் போயிட்டா இல்லை சிரமம் கொடுக்காம போயிட்டா இந்த வார்த்தைகள்லாம் போன அப்புறம் சொல்லக்கூடாதான். இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தா நான் இன்னும் கொஞ்ச நாள் சிருஷ்ட பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற வார்த்தைகள் தான் வரணுமா குழந்தைகளுக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, நிதர்சனம் உண்மையில் சில சமயம் அப்படி ரொம்ப கடந்தானா ஐயோ போனால் பாவம், வாளும் கஷ்டப்படுறா, இருக்கிற வாளும் கஷ்டப்படுறா அப்படின்னு தோன்றது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னு சொல்கிறா பெரியவா.
குழந்தைகள் வாயிலேருந்து அப்படி வரக்கூடாது. இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு சிசுஷ்ட பண்ணுறதுக்கான அந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கும், இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கணுமா. அதே மாதிரி அவள் படுத்துன்னு இருக்கிற நேரத்தில் அவளுக்கு வந்து அவளுக்கு வந்து ஒரு பிள்ளையாகப்பட்டவர் அவளுக்கு ஸ்நானம் பண்ணி வைக்கிறது, சாப்பாடு ஊட்டி விடுறது, காலை அமுக்கி விடுறது, இதெல்லாம் பண்ணணும். அப்படி பண்ணினா அந்த வயதான மனசு நினைக்குமா, நம்ம புள்ள நம்ம துர்நாற்றத்தை கூட தாங்கிண்டு நமக்கு இத்தனை சிருஷ்டி பண்ணுறானே, இவன் குழந்தையெல்லாம் நன்னா இருக்கணும்னு மனசில் நினைக்குமா. அந்த ஒரு ஆசீர்வாதமே அந்த ஒரு பிள்ளையோட சந்ததியினரெல்லாம் ஒரு நல்ல ஒரு அனுகிரகத்தோடையும் நல்ல ஒரு வாழ்க்கையும் வாழறதுக்கு அவளுடைய சந்ததியினர் எல்லாரும் நன்னா வாழற அளவுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாளாம் அந்த பெரியோர்கள். இந்த குழந்தை இப்படி பண்ணுறதே, எனக்கு என்னோட துர்நாற்றத்தை கூட தாங்கிட்டு எல்லாம் பண்ணுறதேன்னு மனசில் நினைக்குமா. அந்த மாதிரி ஒரு அனுகிரகமும் ஆசீர்வாதமும் பெரியவாளோடது வேணும். இப்படி வந்து சிரமம் கொடுக்காம போகணும் அப்படின்னும், போயிட்டு போயிட்ட அப்புறம் கூட ஐயோ சிரமம் கொடுக்காம போயிட்டா போயிட்டா அப்படின்னும் சொல்கிறது தப்பு அப்படிங்கிறா. அதே மாதிரி இந்த பெரியோர்களும் வயதானவர்கள் இந்த பெற்றோர்களும் எப்போ நம்ம ஓடா உழைச்சி நம்மளை வந்து குழந்தைகள் ஒதுக்குறதுன்னு தெரிஞ்சதோ அப்போவே கிருஷ்ணா ராமா கோவிந்தான்னு சொல்ல ஆரம்பிக்கணுங்கிறா பெரியவா. கிருஷ்ணா ராமா கோவிந்தான்னு வாயில் வரணும். அது சொல்லாமல் வெளில போன பேரன் வந்துட்டானா, வெளில போன வெளியில் போன பிள்ளை வந்துட்டானான்னு பார்த்துட்டே அக்ஞானத்தோடு வாழறா. அவளோட அக்ஞானம் விடுறதில்ல, மமகாரம் விடுறதில்ல. அந்த மாடி கிரகத்தில் தேவதைகள் வரமாட்டாங்கிறா பெரியவா. கிருஷ்ணாராமா கோவிந்தான்னு இருக்கணுங்கிறா பெரியவா. வயதானவா எதுலேயும் தலையிடாமல் எப்போ குழந்தைகள் ஒதுக்கிட்டாலோ அப்போவே வாயில் கிருஷ்ணாராமா கோவிந்தாங்கிற நாமம் வந்துடணும். அக்ஞானம் கூடாதுங்கிறா பெரியவா. பெரியவா வயசான பேரண்ட்ஸையும் பெரியவா வந்து அட்வைஸ் பண்ணுறான். பிள்ளைகள் குழந்தைகள் இப்படி இருக்கணும், அம்மா அப்பாவும் தலையிடக்கூடாது. எப்போ குழந்தைகள் ஒதுக்குறாளோ அப்போவே நம்ம பகவன் நாமாவை பிடிச்சிக்கணும் அப்படிங்கிறான். அப்படி பிடிச்சிக்காம இன்னும் அக்ஞானத்தோடு வாழ்ந்துட்டுருக்கா வயசான வாழலாம். அவளுக்கும் போகிற கதிக்கு கஷ்டம், குழந்தைகளுக்கும் கஷ்டம் அப்படின்னு பெரியவா அவளையும் சொல்கிறா பெரியவா அப்படின்னு எழுதியிருக்கிறவர். அதனால் இந்த பெரிய பெற்றோர்களை வந்து பணிவிடை செய்கிறதும் சரி, இல்லை அது அவர்கள் போனப்புறம் அவளுக்கு அந்த இந்த பித்ருகாரியங்கள் செய்கிறதும் சரி அவ்வளோ முக்கியம். அதனால தான் பித்ருகீதையில் இந்த விஷயங்களுக்கெல்லாம் அத்தனை ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்குங்கிறான்.
அதே மாதிரி பீஷ்மர் மறைந்த அந்த தினத்தில் பித்ருகாரியங்கள் பண்ணால் அவ்வளோ விசேஷம் அப்படிங்கிறான். அதனால் இந்த பித்ருகாரியமோ பெற்றோர்கள் செய்ய வேண்டிய பணியையோ நம்ம வந்து ஒரு கடமைன்னு நினைக்காம நம்மளுக்கு ரொம்ப ஆசையாக செஞ்சால் இன்னும் விசேஷம், நமக்கு புண்ணியம் அப்படிங்கிறா பெரியவா. கடமைக்கு செய்யாமல் ஆசையாக செய்யணும். அம்மா அப்பாவை நம்ம அருவருப்பு பார்க்காம நம்ம செய்யணும். அவள்கிட்ட வயசானா துர்நாற்றம் வரும், எல்லாம் தான் வரும். அதெல்லாம் பொறுத்துண்டு நம்ம செஞ்சால் அவ மனசு அத்தனை குளிர்ந்து போகுமா. நம்ம குழந்தை நம்மளை எப்படி செய்யறான், நமக்கு இவ்வளோ ஒரு உடம்பு வீணாக போன அப்புறமும் நம்மளை தொட்டு பண்ணுறானே, நம்ம குழந்தையெல்லாம் நன்னா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாளாம் பெற்றோர்கள் பத்திலா. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அம்மாவுக்கு அம்மா அப்பாவுக்கு நம்ம வந்து நம்ம சேவை பண்ணணும், சிசுஷ்டை பண்ணணும். அதை நம்ம கடமைன்னு செய்யாமல் நம்மளுடைய ஒரு பாக்கியம்னு நினச்சிட்டு செய்யணுங்கிற பெரியவா. இதை நம்ம பெரியவாளுடைய பக்தா பெரியவா பெரியவான்னு சொன்னோன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் நம்ம பெரியவாளோட டிவோட்டிங்கன்னு சொல்கிறதுக்கான ஒரு அர்த்தம் இருக்கும். நம்ம அப்பா அம்மாவை நம்ம காப்பாற்றணும், நம்ம மாமனார் மாமியாரை நம்ம காப்பாற்றணும். அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஏதோ நமக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம், இந்த மாதிரி ஒரு சிசுஷ்டை பண்ணுறதுக்கு பகவான் கொடுத்த ஒரு பாக்கியம். நம்ம குழந்தை நன்னா இருக்கும்னு நினச்சிட்டு பண்ணுங்க. உங்கள் குழந்தைகள் நிச்சயமாக உங்களுடைய குழந்தையெல்லாம் அமோகமாக இருப்பா. என் பித்துக்காரியமும் சரி, சார்ந்த காரியமோ எதுவுமோ எதுவுமே ஸ்ரத்தையாக பண்ணுங்கோ. அதே மாதிரி அம்மா அப்பா மாமனார் மாமியாரோ ஏதாவது கடந்தால் அவளுக்கு செய்யுங்கோ. அவளை கொண்டு எங்கேயும் சேர்க்காதீங்கோ. அவளுக்கு செய்யுங்கோ, கடைசி வரைக்கும் செஞ்சு அனுப்புங்கோ. நிச்சயமாக உங்கள் குழந்தைகள் அமோகமாக இருப்பா. அதே மாதிரி உங்கள் குழந்தைகள் உங்களை பார்த்துப்பா. ஹரஹர சங்கரா ஜெய ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய் சங்கரா. சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷம்.